என் பெயர் மங்களம். வயது அறுபத்தி ஐந்து. எனக்கு அஞ்சு அல்லது ஆறு வயசு இருக்கும் போதே எங்க அம்மா தவறிட்டாங்க. அண்ணன் தம்பி அக்கான்னு நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா வளர்ந்தோம். நான் படிச்சது அந்த கால எஸ்எல்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்த எங்க அண்ணனுக்கு ஒத்தாசையா இருந்தேன். அந்த வகையில நான் சமையலை கத்துக்கிட்டதே எங்க அண்ணன் கிட்ட இருந்து தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எனக்கு கல்யாணமாச்சு. ஒரு பிள்ளையும் பிறந்தான். ஆனா என்னோட திருமண வாழ்க்கை அவ்வளவு நிம்மதியா இல்லை. குடும்பம் நடத்துறதுக்கு கூட அவர் பணம் கொடுக்க மாட்டாரு. என் பிள்ளை அப்போ ஆறு மாசம் கை குழந்தை. அந்த நேரத்திலையும் என் கணவர் அவரோட இயல்பை மாத்திக்கவே இல்லை. என்னை நம்பி கையில ஒரு பச்சை மண்ணு. இதுக்கு மேலையும் இவரை நம்பி இருந்தா என் குழந்தை பசியில தவிப்பாங்கிறது எனக்கு புரிஞ்சு போச்சு. என்னையும் என் கையில இருந்த குழந்தையும் காப்பாத்திக்க வேற வழி தெரியாம அவரை விட்டு விலகி என் அண்ணன் வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். என் கூட பிறந்த அண்ணனும் தம்பியும் என்னோட கொடுப்பனன்னு சொல்லணும். கை குழந்தையோட கணவரை விட்டுட்டு நான் வந்து நின்னப்ப என்னை ஆதரவா தாங்கி பிடிச்சது அவங்க ரெண்டு பேரும் தான். அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வரைக்கும் அவங்க என்னையும் என் மகனையும் பாசத்தால தாங்கி பிடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க என்றவர் தன் கேட்டரிங் பிஸ்னஸ் ஆரம்பித்த கதையை விவரிக்க ஆரம்பித்தார். பிறந்த வீட்டுக்கு வந்த பிறகு நான் சும்மா உட்காரலங்க. கையில தான் சமையலுங்கிற ஒரு கலை இருக்கே, அதனால வெளியில சமையல் வேலைக்கு போக ஆரம்பிச்சேன். ஆரம்ப காலகட்டத்துல எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா பிள்ளை வளர்ந்து ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்ச பிறகு சூழ்நிலை வேற மாதிரி மாற ஆரம்பிச்சது. சமையல் வேலைக்கு போறப்ப எல்லாம் பிள்ளைய ஸ்கூலுக்கு லீவு போட வச்சு கூட்டிட்டு போற மாதிரி இருந்துச்சு. எத்தனை நாள் பிள்ளைய அப்படி கூட்டிட்டு போக முடியும்? பிள்ளையோட படிப்பு கெட்டுடாதா? அதனால வெளியில சமையல் வேலைக்கு போறதை நிறுத்திட்டு சின்னதா சாப்பாடு கடை ஆரம்பிச்சேன். அதுக்கும் அண்ணனும் தம்பியும் தான் உதவிக்கு நின்னாங்க. கூடவே மனோகரமும் செய்ய ஆரம்பிச்சேன். அதோ இதோன்னு முப்பது வருஷம் ஓடி போச்சு. சின்ன சாப்பாட்டு கடையா ஆரம்பிச்சது இப்போ மெஸ்ஸா வளர்ந்து நிக்குது. காலை ராத்திரி ரெண்டு வேளையும் டிஃபன் கிடைக்கும். கூடவே கல்யாண ஆர்டர்களும் எடுக்கிறேன், தவிர மனோகரம் ஆர்டரும் எடுக்கிறேன் என்றவர் தன்னோட ஸ்பெஷலான மனோகரம் பற்றி விவரிக்க ஆரம்பிக்கிறார். வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, தேன்குழல், முந்திரி பருப்பு அல்லது ஆரஞ்சு மிட்டாய வெள்ளைப்பாகு அல்லது சர்க்கரை பாகுல கலந்து கூம்பு வடிவில் மடிச்சு அலுமினிய பேப்பரில் கொட்டி நல்லா இடிச்சு செட் செஞ்சா மனோகரம் தயாராகிடும். எங்க வீட்டு திருமணங்கள்ல இந்த மனோகரம் கட்டாயம் இடம்பெறுங்கிறதுனால கல்யாண சீசன்ல இந்த ஆர்டர் நிறைய வரும்.
கூடவே மற்ற கேட்டரிங் நடத்துகிறவங்களும் அவங்களுக்கு வர மனோகரம் ஆர்டர்களை எனக்கு தருவாங்க. சில நாட்களில் காலையில் அஞ்சு மணிக்கு ஐநூறு இட்லி, ஆயிரம் இட்லி, சட்னி, சாம்பார் டெலிவரி பண்ண வேண்டியது வரும். அதுக்கெல்லாம் நடுராத்திரி ஒரு மணிக்கு சமையலை ஆரம்பிச்சா தான் சரியா இருக்கும். கூட அக்கா, மாமி, தம்பி பொண்டாட்டின்னு உதவிக்கு நிற்பாங்க. கடுமையான உழைப்பு, ஆனா கௌரவமான சம்பாத்தியம். இதை சொல்ல நான் மிகவும் பெருமைப்படுவேன். நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களும் தன் சுய கௌரவத்தோட வாழ போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். என் மகனை நல்லா படிக்க வச்சேன். அவனுக்கு கல்யாணம் செஞ்சு இப்ப ரெண்டு பேர பசங்க கூட பிறந்துட்டாங்க. இதுக்கு நடுவுல என் கணவர் என்னையும் பார்க்க வரல, அவர் புள்ளையும் பார்க்க வரல. கை குழந்தைய தூக்கிக்கிட்டு போனாலே அவ என்ன ஆனா, நம்ம குழந்தை எப்படி இருக்கும்னு அவருக்கு நினப்பில்லை. நானும் அவரை தேடி போகல. என் மகன் கல்யாணத்தப்போ அவனுக்கு அஞ்சு பவன், மருமகளுக்கு அஞ்சு பவன், கூடவே வைரத்தோடு வைர மூக்குத்தி போட்டு நிறைவா கல்யாணம் செஞ்சேன். என் மகனுக்கு அப்பா இல்லை என்கிற குறையே தெரியாம வளர்த்து ஜாம் ஜாமுன்னு கல்யாணமும் செஞ்சு வச்சேன். எல்லாம் ஒரு வைராக்கியம்தான் என்று சிரிக்கிற மங்களத்தின் தன்னம்பிக்கை வார்த்தைகள் இங்கு சில ஆண்களால் புறக்கணிக்கப்படும் சிங்கிள் அம்மாக்களுக்கு அவர் செய்கிற மனோகரம் போலவே இனிக்கும் என்றே நம் மனதிற்கு பட்டது. நன்றி.